ஓம் நம சிவாய. அப்பமுடன் பொரிகடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பிலா மோதகமும் ஒருமனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எனையாள வேண்டுமென அப்பனுக்கு முந்தி வரும் அருட்கனியே கணபதியே. அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் திருவாலங்காடு வட ஆரண்யேஸ்வரர் வண்டார்குழலி அம்மை திருக்கோயிலை பற்றி காணலாம். திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி வட்டத்தில் உள்ளது. இப்பதிவை காணும் அனைவருக்கும் தென்னாடுடைய சிவபெருமானின் அருள் கிடைக்க வேண்டுகின்றேன்.
வலது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலமான்மலை, எடுத்த பாதம் நீள்முடி, என் திசைக்கும் அப்புறம் உட்கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இச்சிவாலயத்தின் மூலவர் வட ஆரண்யேஸ்வரர், தாயார் வண்டார்குழலி, உற்சவர் ஸ்ரீ ரத்தின சபாபதீஸ்வரர், உற்சவர் தாயார் சமீ சீனாம்பிகை. தலவிருட்சம் ஆலமரம், தீர்த்தம் முக்தி தீர்த்தம், பாடல் வகை தேவாரம் திருப்புகழ். திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம். தொண்டை நாட்டில் பதினைந்தாவது சிவாலயமாகும். இத்தலத்திற்கு பழையனூர், ஆலங்காடு என்ற பெயரும் உண்டு. ஐம்பெரும் சபைகளில் இரத்தின சபை இங்கு உள்ளது. இரத்தின சபையில் உள்ள நடராஜர் அண்டமுற நிமிர்ந்தாடும் பெருமான் ரத்தின சபாபதி என்று அழைக்கப்படுகிறார். முன்காலத்தில் ஆலமரக்காடாக இருந்த அதில் இறைவன் சுயம்புவாக தோன்றி நடனம் செய்தபடியால் இத்தல இறைவன் வட ஆரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். திருவாலங்காட்டை பற்றி பாட மறந்ததை இறைவன் நினைவூட்டியதால் ஞானசம்பந்தர் இறைவனை உணர்த்தி பதிகம் பாடினார்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அவ்வெனும் எழுத்தினால் அகண்டமேலுமாகினாய், உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமைந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மூன்று மண்டலத்திலும் முற்றி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினுள் நான்றெழுந்த அச்சரம் ஈன்ற தாயும் அப்பரும்.
சும்பன் நிசும்பன் என்ற இரு அசுரர்கள் ஆலமரங்கள் அதிகமாக உள்ள காட்டில் தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பங்கள் விளைவித்து வந்தனர். அனைவரும் சிவபார்வதியிடம் சென்று முறையிட்டனர். பார்வதி தேவி தன் பார்வையால் காளியை தோற்றுவித்தாள். அரக்கர்களை அழித்துவிட்டு அவளையே ஆலங்காட்டிற்கு தலைவியாக்கினாள். அசுரர்களின் இரத்தத்தை உண்ட காளி பல கோர செயல்களை புரிந்தாள். இதனால் முஞ்சிகேச கார்கோடக முனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க சிவன் கோர வடிவம் கொண்டு ஆலங்காட்டை அடைந்தார். அவரை கண்ட காளி, நீ என்னுடன் நடனமாடி வெற்றி பெற்றால் இந்த ஆலங்காட்டை ஆளலாம் என்றாள். சிவனும் காளியுடன் ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார். அப்போது தன் காதில் இருந்த மணியை கீழே விழ வைத்து பின் அதை தன் இடக்கால் பெருவிரலால் எடுத்து மீண்டும் தன் காதில் பொருத்தினார். இதை கண்ட காளி இதுபோன்ற தாண்டவம் தன்னால் ஆட இயலாது என தோற்றுவிடுகிறாள். என்னையன்றி உனக்கு சமமானவர் வேறு யாரும் கிடையாது. எனவே இத்தலத்தில் என்னை வழிபாடு செய்ய வருபவர்கள் முதலில் உன்னை வழிபாடு செய்த பின் என்னை வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும் என்று இறைவன் வரமளித்தார். அன்றிலிருந்து காளி தனி கோயில் கொண்டு அருள் பாலிக்கிறாள். அம்மனின் சக்தி பீடங்களில் இது காளி பீடமாகும்.
பிறப்பறுத்து மலரடிகள் வைத்தபின் அண்ணலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வது உண்மையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம்.
ஒருமுறை சனி பகவான் யமனின் தாயாரை பழித்த காரணத்திற்காக யமன் சனியின் இடது காலில் தன் கதாயுத்தால் பலமாக அடித்து காலை ஊனமாக்கி விட்டார். இதன் மூலம் சனி நம்மை பிடிக்க மெதுவாக வருவார் என்றும் சொல்லப்படுகிறது.
அடிபட்ட காலிலிருந்து விழுந்த சதை பகுதியே மாந்தி எனும் குட்டி சனியாக உருவெடுத்தது. மாந்தியை சனியின் மகன் என்றும் சொல்வார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி மாந்தி கிரகம் சனி கிரகத்தின் உபகிரகமாகவும் சனி பகவானின் மைந்தன் என்றும் சொல்லப்படுகிறது. மாந்தி ஒரு நபரின் ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த ஸ்தானம் பாதக ஸ்தானமாகிறது. அந்த ஸ்தான அதிபதியும் பாதகாதிபதியாகிறார். மாந்தி இருக்கும் நட்சத்திரமும் பாதகமாகிறது. கொடுமையான மாந்தி தோஷம் நீங்கி வாழ்வில் நன்மைகள் ஏற்பட இத்திருக்கோயிலுக்கு சனிக்கிழமை தினத்தில் சென்று அங்கிருக்கும் பத்திரகாளி அம்மனை வணங்க வேண்டும். பின் அங்கிருக்கும் மாந்தீஸ்வரரை வழிபடுவது எப்படிப்பட்ட மாந்தி தோஷங்களையும் நீக்கும் சிறந்த பரிகாரமாகும். மாந்தி இத்திருத்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ஒரு மண்டலம் வழிபட்டார். இதனால் அவரது தோஷம் நீங்கியது. மாந்தி வழிபட்ட சிவலிங்கம் மாந்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிவலிங்கத்தை வழிபட்டால் அஷ்டமச்சனி, அர்த்தாமச்சனி, ஜென்மச்சனி போன்றவற்றின் தாக்கம் குறையும். அதோடு தீராத நோயும் தீரும். திருமணத்தடை அகலும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் சுமை தீரும். கல்வி அறிவு பெருகும். சனிக்கிழமை மட்டும் மாந்தி பரிகார பூஜை செய்யப்படுகிறது.
பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பனம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
புனிதவதி என்ற அம்மையார் காரைக்கால் எனும் ஊரில் பெரு வணிகருக்கு தவ புதல்வியாய் பிறந்தார். நாகப்பட்டினத்து வணிக நீதிபதியின் மகனான பரமதத்தனுக்கும் புனிதவதிக்கும் திருமணம் நடந்தது. பரமதத்தனின் இல்லம் தேடி உதவி வேண்டி வந்தவர் அவரிடம் இரண்டு மாங்கனிகளை கொடுத்தார். அக்கனிகளை அவர் புனிதவதியிடம் கொடுத்தார். சிவனடியார் ஒருவர் பசி மிகுதியால் அமுதுண்ண பரமதத்தனின் இல்லம் தேடி வந்தார். அவருக்கு மாங்கனிகளுள் ஒன்றை கொடுத்தார் அம்மையார். கணவன் உணவருந்தும் வேளையில் இன்னொரு மாங்கனியை கொடுத்தார். கனி சுவை மிகுந்து காணப்பட்டதால் மீண்டும் சுவைக்க மற்றொரு கனியையும் கேட்டார்.
செய்வதறியாது சிவனை வேண்டி இன்னொரு கனியையும் பெற்றாள். சிவன் அருளால் கனி கிட்டியதாக அம்மையார் கூறினார். அப்படியென்றால் சிவனிடம் வேண்டி இன்னொரு கனி பெற்றுத் தருமாறு கேட்க சிவனருளால் மீண்டும் ஒரு கனி தோன்றியது. அம்மையாரின் தெய்வீகத் தன்மையை உணர்ந்து அவரிடமிருந்து ஒதுங்கி வாழ தீர்மானித்தார். பரமதத்தன் வணிக நிமித்தமாக வெளியூர் சென்ற வேளையில் பாண்டி நாட்டில் ஒரு ஊரில் மறுமணம் செய்தான். தன்னிடமிருந்து ஒதுங்கி வாழ்ந்த கணவனின் செய்கை பிடிக்காத புனிதவதியார் தன் உடலை வருத்தி பேய் உருக்கொண்டு அம்மையார் தலையால் நடந்து திருக்கயிலாயம் சென்றடைந்தார். பெருமான் புனிதவதியாரை அம்மையே என்று அழைக்க அம்மையார் சிவபெருமானை அப்பா என்று அழைத்தார். என்ன வரம் வேண்டும் என்று சிவன் கேட்க அம்மையார் பிறவாமை வரம் வேண்டுமென்றும் மீண்டும் பிறந்தால் ஐயனை மறவாத மனம் வேண்டுமென்றும் வேண்டினார். அம்மையார் திருவாலங்காட்டில் சென்று அமர்க என்று இறைவன் அருளினார். அம்மையாரும் தலையால் நடந்து திருவாலங்காடு சென்றமர்ந்து இறைவனின் புகழ் பாடினார். காரைக்கால் அம்மையார் திருவாலங்காட்டு மூத்த பதிகம் இருபத்தி ரெண்டும் திருவிரட்டை மணிமாலை இருபதும் அற்புத திருவந்தாதி நூற்றி ஒன்று பாடல்கள் என மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்களை பாடியுள்ளார். நடராஜரின் சிலை அருகே காரைக்கால் அம்மையாரின் திருவுருவச் சிலை கோயிலில் உள்ளது. சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இறைவனால் காரைக்கால் அம்மையாரை அம்மையே என அழைக்கப்பெற்ற திருக்கோயிலாகும். காரைக்கால் அம்மையார் அருளிய மூத்த திருப்பதிகம் பெற்ற சிறப்புடையது. நடனக்கலையில் சிறந்து விளங்கவும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை பலப்படுத்தவும் வணங்க வேண்டிய திருத்தலமாகும். தாமரை மலர் விரித்தாற்போல் அமைந்து அதன் மேல் அமைந்துள்ள கமலத்தேர் இங்கு உள்ளது. மார்கழி திருவாதிரை இங்கு சிறப்பு பூஜை நடைபெறும். பங்குனி உத்தரத்திற்கு பத்து நாட்கள் பிரமோற்சவம் நடைபெறும். இந்த பதிவை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். Agamanathan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. ஓம் நம சிவாய.